அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆடி மாதத்தின் ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்க. இந்த ஆடி மாதம் மொத்தம் நமக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்குது. இது வந்து ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆடியினுடைய முப்பது நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே வந்து தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்பரானது இந்த மாதம் மொத்தம் நமக்கு மூன்று முறை வரும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரெண்டு முறை வந்துருச்சு. ஒன்று ஜூலை மாதம் ஏழாம் தேதி, அடுத்தது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. இந்த ரெண்டு நாட்களுமே செய்ய வேண்டிய மணி அட்ராக்ஷன் மெத்தட் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தேதியில், மாதத்தில், வருஷத்துலன்ட்டு இது போல் ட்ரிபிள் செவன் சேர்க்கை திரும்பவும் நமக்கு வரணும் அப்படின்னா இன்னும் ஒன்பது ஆண்டுகள் வந்து காத்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாவது வருஷம்தான் இது போல் அமைப்பு வந்து நமக்கு வருங்க. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே இது ஆடி வெள்ளியே இருக்கிறதுனால நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அடுத்தது இன்னைக்கு பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான கல்லுப்பு பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் காலையில் பதிவில் வந்து போட்டிருந்தேங்க. அது செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதிகப்படியான பலனையும் வந்து கொடுக்கும். அது சுக்கிர ஓரையில் தான் வந்து செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அந்த ரெண்டு டைமுமே முடிஞ்சிருச்சு. இனி வர இருக்கிறது பார்த்திங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது. அந்த நேரத்துக்குள்ளே அவசியமாக நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. அடுத்ததாக வெறும் ஒரு ரூபாயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பணவசியத்துக்கான பரிகாரம் தான். இப்போ நான் மேலே சொன்ன இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போது நான் சொல்ல போகிறத நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு ஏழு மணியிலிருந்து ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளே செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி ஏழுங்கிற எண்ணினுடைய எனர்ஜி வந்து அதிக லெவலில் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த நேரத்தை வந்து தேர்வு செய்கிறோம். இந்த நேரத்தை தேர்வு செய்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஏழு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிஷம், இது பார்த்திங்கன்னா கோல்டன் மினிட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிமிஷமும் நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே தான் வருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த ஒரு நிமிஷத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பரவாயில்ல, நான் சொன்ன அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷத்தையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சரி, அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவுக்காக நாம் வந்து ஒரு மெத்தடு வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இது வந்து பூஜை மற்றும் வழிபாடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுங்க. அதனால் பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் நான் மேலே சொன்ன அந்த பரிகாரங்களில் ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து நமக்கு தேவைப்படுதுங்க. எது கூடவே நமக்கு குடிக்கிற மாதிரி ஒரு டம்ளர்லேயோ அல்லது ஒரு பாட்டில்லையோ வந்துட்டு தண்ணீர் தேவைப்படுது. இது ரெண்டு தான் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது மேஜிக் போட்ட மாதிரி அந்த மாதிரி வந்து பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அந்த நம்பரை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது நம்மளுடைய தேவைகள் யாவுமே வந்து பூர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா உடனடியாக உங்களுக்கு பணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒன்றையும் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும்போது அது மேலே நம்பிக்கை வச்சு இது செஞ்சால் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் வந்து பலன் கிடைக்கும். சொல்கிறாங்களேன்ட்டு செய்யறது, இது செஞ்சால் பலன் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிலேஷனில் ஒரு குழப்பத்தோடு நீங்கள் வந்துட்டு செய்யும்போது இந்த பிரபஞ்சமும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே சரியாக கெஸ் பண்ண முடியலையேங்கிற ஒரு குழப்பத்தில் உங்களுக்கு வந்துட்டு பலன் கொடுக்காமையும் போயிடும். நிறைய பேர்த்துக்கு பரிகாரம் செஞ்சுட்டு பலன் கிடைக்கலன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா? நீங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலையில் கூட இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, பாஸ்ட் is past, அது போனது போகட்டும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஐம்பத்தொம்போது நிமிஷம் ஏழு மணிலேருந்து ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார அவசியமாக நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீரோ ஒரு பாட்டில் தண்ணீரோ எடுத்துக்கோங்க. பச்சை நிற பேனாவை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன நேரத்தில் வீட்டில் அமைதியான நேரத்தில் உக்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப படபடப்பாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வேறு ஏதாவது ஒரு தண்ணீர் குடிச்சிட்டு வந்துடுங்க. இந்த தண்ணீர் குடிக்க வேண்டாம், வேறு ஏதாவது தண்ணீர் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த ரிஸ்ட் பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன்.
Five seven nine three eight seven one two அஞ்சு ஏழு ஒன்பது மூணு எட்டு ஏழு ஒன்று ரெண்டு. இப்போ நான் எப்படி சொன்னனோ இதே மாதிரி தான் நீங்கள் தனித்தனியாக இந்த நம்பரை வந்து சொல்லணும். நீங்கள் எழுதும்போதே வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்ததாக அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணியினுடைய மேற்புறத்தில், அதாவது தண்ணிக்கு உள்ளே இல்லைங்க, தண்ணியவே டச் பண்ணாமல் ஒரு அரை இன்ச்சு கேப்பு விட்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் உங்கள் விரலை பயன்படுத்தி வரைங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தண்ணிக்குள்ளே விரலை விட தேவையில்லை. தண்ணிக்கு மேலே கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் வந்து இந்த சிம்பிளை வந்துட்டு போட்டுக்கோங்க. இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய ஃபெகு சிம்பல். இந்த சிம்பல் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். எப்போவுமே வெள்ளிக்கிழமை நாளில் இந்த சிம்பலை பயன்படுத்தி நம்ம பரிகாரம் வந்து செய்வோம். தண்ணிக்குள்ளே விரலை விடாமல் கொஞ்சம் கேப் விட்டு இப்படி மேலே வந்துட்டு வரையணும். அதாவது காற்றுல வரைகிற மாதிரி நினச்சிக்கோங்களேன். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுட்டு நம்ம கையில் எழுதியிருக்கிறோம் இல்லையா number five seven nine three eight seven one two அப்படின்ட்டு இந்த நம்பரை சொல்லி ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த நம்பருக்கே வந்து தனி சக்தி உண்டு. இருந்தாலும் ஏன் ஜாக்பாட் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் சேர்க்கை இருக்கிற அன்றைக்கி ஜாக்பாட் வார்த்தையை யூஸ் பண்ணுறது சிறப்பு. மேலும் இந்த வேர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏழு லெட்டர் தான் இருக்கும். அதனால் பர்ஃபெக்டாக வந்து மேட்சாக இருக்கும். மேலும் நான் சொன்ன இந்த நம்பரையும் நீங்கள் உச்சரிக்கிறது மூலமாக தான் பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த நம்பரையும் சொல்கிறோம், கூடவே அந்த ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையும் வந்து சொல்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு ஏழு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். அடுத்தது உங்களை தேடி நிறைய பணம் வந்துட்ட மாதிரியும், உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், லட்ச லட்சமாக பீரோவில் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். அந்த சமயத்தில் உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிப் பண்ணி குடிங்க. இவ்வளவுதான் பரிகாரம். நம்பிக்கையோடு செஞ்ச ஒரு மணி நேரத்திலேயே உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.